தண்ணி எல்லாம் மேலே தெறிக்க கூடாது கிரிசி, அடிச்சு விடுவேன். ஒழுங்கா உட்காரு, தண்ணியை கலைக்காத. தண்ணியை கலைக்க கூடாது. ம். ம் தண்ணியை கலைக்க கூடாது கிரிசிமா. காலை தண்ணிக்குள்ள விட, அடிச்சு விடுவேன். Hi brother, hi. Like பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தண்ணி அதை கழிச்சு விடக்கூடாது. தண்ணியை களைச்சி விடாதுன்னு சொல்கிறேன்ல. சும்மா இரு கிரிசியா, பூச்சி வரும் அடுத்து. ஈரமாக்காத ட்ரெஸ்ஸு. தண்ணியை காட்டு. அம்மா அங்கே துணி அலசுறா. ம். தண்ணி ஆட்டி விடாது கிரிசிமா.
ஹாய் சொல்லு கிட்ஸி, எல்லாரும் ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. மியா வரும். ஹாய் சொன்னாவே மியா வரும். ஹாய் சொல்லு.
பெருசு மீனை பத்தி அங்க பாரு, அங்க பாரு மீனை பாரு, அந்த கருப்பா போகுது பாரு, ரெண்டாவது மடையில அங்க பாரு, மேல வர வருது.
பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ம்
பார்த்துட்டாலோ இல்லையே? அந்த பாரு வருதா மீன் வருதா? இப்ப அந்த இலை போகுது பாரு, அந்த இலைக்கிட்ட அந்த வருதான்னு பாரு, அந்த மடையில அதெல்லாம் கிடக்கும்.
ம் தேங்காய் பாப்ஸ் ஞாபகம் இருக்குது பிரதர், ஞாபகம் இருக்கிறது.
இல்லை, பேண்ட் கிடந்து எடுத்து போடுறேன்.
ம் எதுக்கு அடிச்ச? இந்த வெயில்ல கொசு கடிக்கும்.
சட்டை நல்லா இல்லை அந்த சட்டை.
எடுக்கணும், பார்த்து வாங்கணும்.
அதுக்குள்ள வெளுத்து போன மாதிரி இருக்கு பத்தியா? அதை அலசுமா, அலசிட்டு பக்கத்துல வைமா.
கெட்சியா
இது இருக்குல்ல,
யார்கிட்ட கீழே தானே விழும்.
என்னது மியாவா?
அவளை அதில் தொங்க விட்டு பைக்கில் எடுத்து போட சொல்லு ஒன்று ஒன்றா. ஆளை பாரு.
கெட்சியா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்றாங்க பாரு, ஹாய் சொல்லு. ஹாய் இப்படி சொல்லணும், சொல்லு. அப்பதான் மியா வரும். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, அப்பதான் மியா வரும்.
நீ கையை படி, நான்
ஹாய் சொல்லு.
நான் தான் வரணும் பிடிக்கணும் பையன்.
இங்கே நில்லு, அப்படி நில்லு.
ஆமாம்.
பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கெட்சியா அது கையில் அடிச்சிருவேன்.
தொப்பை.
அக்கா பியா.
என்னைய பாருங்க, என் தொப்பையை பாருங்க சொல்லு கெட்சியா.
அக்கா பியா.
ம் ஏன் வரும்.
ஆ அக்கா.
பார்க்குற கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. சொல்லு கெட்சியா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. கியூட் தொப்பை. ஓ தொப்பை கியூட்டா இருக்கா
அக்கா.
கெட்சியா?
அக்கா.
கெட்சியா கெட்சியா உன் உன் தொப்பை ரொம்ப உன் தொப்பை கியூட்டா. கெட்சியா உன் தொப்பை கியூட்டா இருக்கும். ஏமோ ஏமோ இவ தொப்பை கியூட்டா இருக்குன்னு கமெண்ட் பண்றாங்க. ஆ இவ சொல்றா. ஆ கெட்சியா மியா வரப்போகுதுடி.
ஆ.
ஏழு.
இந்த இங்கே உட்காந்துருக்கேன்.
அம்மா. அம்மா. அக்கா.
இப்ப மியா வரும், இதுலதான் மியா வரும், அங்கெல்லாம் வராது. உன் தொப்பைய பார்த்து கெட்சியா உன் தொப்பைய பார்த்து சிரிக்கிறாங்கடி. வா
அம்மா. பாபியா.
மியா வா சொல்லு.
பாபியா. Pikachu, Pikachu.
சும்மா இரு, ஃபோன் தண்ணிக்குள்ள விழுந்துரும். நீ சேட்டை பண்ணனா ஒன்னு அடிச்சுட்டு போயிருவாங்களா?
Akashi.
ஆ
Akubiya.
ம்
Akubiya.
Kabile. Kabile. Bia. Kabile. Kabile.
Pongal பரிசு வாங்கியாச்சா? இல்ல பிரதர், நீங்க வாங்கிட்டீங்களா? கெட்சியா பொங்கல் பரிசு வாங்கிட்டியா?
Le.
ஆ இல்லையா?
Le.
வாங்கலையா? இல்ல சொல்லிரு.
Le. Baba, kita pergi
ஏய் அங்கே போத மீன் வரப்போகுது. இப்போதான் டைம் ஆயிட்டு மீன் வரும். இப்போ அங்கே போனால் பாம்பு இருக்கும் செடிக்குள்ள. எனக்கு என்ன? ஏன் இங்க இரு, பாம்பு ரெண்டு பேரும் மீன் போகுது பாரு, மீன் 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 தெரியுதா? திரும்பி நின்று பாரு, ஒத்து பாரு தெரியும். நல்லா ஒத்து பாரு. பெல்ட்டி அடிச்சாரு என்னத்துக்காவா கெடிச்சா?
நான் அழுக்கு பண்ணேன்.
கிரிச்சா உன் தொப்பை கியூட்டா இருக்கான்.
ஏன்
கிரிச்சா உன் தொப்பை கியூட்டா இருக்காண்டி. உங்க கூட பாம்பு உள்ள இருக்கு, மூடு. உன் தொப்பை கியூட்டா இருக்கான்.
Hey.
ம் கழுத்து பிடிச்சி முடிச்சிடாத.
இந்த பொண்ணு மாதிரிலாம் உட்காந்து துவைச்சிக்கிட்டு இருக்கு.
Kabia.
இங்க போவத மீன் இருந்தா வந்து வந்தா இந்த குட்டி மீன்.
Aku.
பாப்பா இன்னும் ஸ்கூல் சேர்க்கலை, மே மாசம்தான் எல்கேஜி சேர்க்கணும்.
Ke.
குட்டி மீன் என்ன ஓடுதுலா கெட்சிமா?
Ke.
கெட்சிமா நீ ஸ்கூல் போறியா? ஆ ஸ்கூல் போறியா? இப்போ வரும் பாரு, குட்டி குட்டி மீன்லாம் இப்போதான் வருது. இந்தா.
Ke.
ம் இப்போ வர மீன் பெரிய மீன் அங்கேருந்து வந்துட்டு இருக்கு, இனிதான் வரும்.
Aku. Aku Mia.
ம் இப்படியே அப்படி போயிடலாம்னு கிருசிமா.
நான் நான் விட்டுட்டு போயிருந்தா என்ன இருக்கும்? ஆ, நானும் உங்களை விட்டுட்டு போயிருக்கணும், தப்பு பண்ணிட்டேனா?
எனக்கு என்ன சாவுங்க.
எவ்வளவு கரை போட்டிருக்கு பாரு பேண்ட்ல.
அந்த தேவடி அம்மா அப்படிதான் பேண்ட் புண்டா போடுவான்.